அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், உங்களுக்கு தெரியாததில்லை, குரு பெயர்ச்சி நிகழவிருக்கின்றது. இந்த ஆண்டு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று குரு பகவான் தற்பொழுது இருக்கின்ற மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நகர்வு பெற இருக்கிறாருங்க. அதாவது பெயர்ச்சியாக இருக்கிறார். இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டு காலத்திற்கு ரிஷப ராசியில், அதாவது ரிஷப வீட்டில் அமர்ந்து பலாபலன்களை வழங்க இருக்கின்றார். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியெல்லாம் இருக்கும், எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம நம்ம சேனல்லையே ஆல்ரெடி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வீடியோ பா போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள், அது நிச்சயம் உங்களுக்கு உதவிகரமாக அமையும். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி ஆகிறார். ஒவ்வொரு ராசிக்கு பலன்கள் பார்த்துருக்கோம். ஆனால் எப்பொழுதுமே ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகிறது அப்படின்னு சொன்னால் சில ராசிகளுக்கு ரொம்ப சாதகமாக அமையும், சில ராசிகளுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமையும். இந்த பதிவில் எந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு ரொம்ப சாதகமாக அமைகின்றார், அதாவது இந்த குரு பெயர்ச்சியினுடைய டாப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி யாருக்கெல்லாம் நற்பலன்கள் எல்லா விதத்திலையும், பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம், தொழில் அமைப்புகள் அப்படின்னு எல்லாவற்றிலும் ஓவராலாக யாருக்கு அதிகபட்ச நற்பலன்களை இந்த குருவின் பெயர்ச்சி வழங்க இருக்கின்றது, எந்த ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த குருவின் பெயர்ச்சியில் ரிஷப வீட்டில் அமருகின்ற இந்த குரு அடுத்த பனிரெண்டு மாத காலகட்டத்திற்கு முதல் தர யோகத்தை தர இருப்பது மேச ராசி நேயர்களுக்கு. எல்லா விதத்திலும் மேச ராசி நேயர்கள் முதல் தர இடத்தை பிடிக்கின்றார்கள். அதனை அடுத்த அமைப்பாக கன்னி ராசி நேயர்களுக்கு இரண்டாம் தரமாக இரண்டாவது கட்ட யோகத்தை இந்த குரு வழங்க இருக்கின்றார். ஆக கன்னி ராசிக்காரர்கள் இரண்டாம் தர இடத்தை பிடிக்கின்றார்கள். அதனை அடுத்ததாக விருச்சக ராசி நேயர்களுக்கு மூன்றாம் தர யோகம், மூன்றாவது இடத்தை விருச்சக ராசி நேயர்கள் பிடிக்கின்றீர்கள். அதனை அடுத்ததாக மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு நான்காம் கட்ட ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட இந்த குருவின் பெயர்வு மிக சாதகமான அமைப்புகளில் வருகின்றது. நான்காம் கட்ட யோக பலன்கள் நான்காம் தரம் மகர ராசி நேயர்களுக்கு. அதனை அடுத்ததாக கடக ராசி நேயர்களுக்கு அட்டமத்து சனி நடந்து கொண்டிருந்தாலும் ஐந்தாவது அமைப்பாக க குரு வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி நேயர்களுக்கு நன்மையை செய்கின்றார். பொதுவாக குரு பதினொன்றாம் இடத்திலே இருப்பது கடகத்திற்கு தான். ஆக அவங்க தான் முதல் தர யோகத்தை பெறணுங்க. ஆனால் அட்டமத்து சனியின் வீரியத்தினால் அவர்கள் முதல் தர யோகத்தை ப பெற முடியாது. அந்த அட்டம சனியின் வீரியத்தை குறைக்கின்ற வேலையை தான் கடகம் பெறும். ஆகையினால் தான் தரவரிசையில கடகத்தை இறுதியாக வச்சிருக்கேன். ஆக மேஷம், அதனை அதாவது மேஷத்திற்கு இரண்டாம் இடத்தில் வந்து மேஷத்தை முதல் தர யோகமாகவும், கன்னிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இரண்டாம் தர யோகத்தை கன்னிக்கும், சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்ந்து நேர்கதியாக விருச்சக ராசியை பார்த்து விருச்சகத்திற்கு மூன்றாம் கட்ட யோகத்தையும், மகரத்திற்கு திரிகோண வீடான ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து மகரத்திற்கு நான்காம் கட்ட யோகத்தையும், லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், விஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலே அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய பதினொன்றாம் இடத்திலே கடகத்திற்கு அமர்ந்து ஐந்தாம் கட்ட யோகத்தையும் இந்த குரு வழங்குகின்றார். ஆக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு கோச்சார பொது பலன்களின் அடிப்படையில், சரிங்களா, இது ஒரு இருபது சதமானம். அந்த இருபது சதமானத்துல இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிகமான நற்பலன்கள் நடக்கும். உங்களுக்கு நீங்கள் இந்த லிஸ்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா இது வந்து பொது பலன். உங்களோட சுய ஜாதகம் ஒன்று இருக்குது. ஜாதகப்படியும் நல்ல தசை புக்திகள் நடக்குது, அடிச்சுக்க ஆள் கிடையாது. இல்லை ஜாதகப்படி கொஞ்சம் சரியில்லாத நேரம் நடக்குது, இந்த பொது பலன் வந்து உங்களுக்கு அதை தாக்கு பிடிக்க தான் உதவுமே தவிர உயர்றதுக்கு உதவாது. ஏன்? உங்கள் ஜாதகமே இறுதியானது. அப்போ இந்த பொது பலன் அந்த ஏற்ற இறக்கத்தை குறைக்கும் இருபது சதமானம். அந்த இருபது சதமானத்திற்குட்பட்டு இந்த ஐந்து ராசி நேயர்கள் மிக நற்பலன்களை இந்த பனிரெண்டு மாத காலகட்டத்திற்கு குருவின் தயவால் பெறப்போகின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.